Hi friends, Pandiyan Store serial today எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க சுகன்யா. எப்படியோ எங்களுக்குன்னு ஒரு மளிகை கடை, நான் அவர் இனி நல்லபடியாக சந்தோஷமாக வாழணுன்ட்டு குமார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இனி நீங்களும் சித்தப்பாவும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க சித்தின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த தெரு பக்கமாக ஒரு ரெண்டு பொம்பளைங்க மளிகை சாமான் வாங்க கட்டைப்பையை எடுத்துகிட்டு போகிறத பார்த்துடுறாங்க சுகன்யா. உடனே அக்கா அக்கா எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாங்க. மளிகை சாமான் வாங்க தான் பாண்டியன் கடைக்கான்றாங்க. ஆமான்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஏன் இங்கே கடை இருக்குது, இங்கே வாங்கலாம் இல்லை, எப்பயுமே வருஷக்கணக்காக நாங்கள் அங்கவே வாங்கி பழகிட்டுங்க, நாங்கள் அங்கவே வாங்கிக்கிறோங்க, ஏங்க்கா இங்கேயும் வாங்குங்க, எப்படி அவங்க கடையில் தரமான பொருள் எல்லாம் இருக்கோ அதே மாதிரி நாங்களும் இங்கே தரமான பொருள் தான் விற்றுட்ருக்கோங்க, அவங்க இருக்கிற கடையில் தான் நாங்களும் சரக்கு எடுக்கிறோங்க, ஒரு டைம் இங்கே வாங்கி பாருங்கக்கா, அதுவும் இல்லாமல் 500 ரூபாய்க்கு வந்து வாங்கினா ஒரு சர்க்கரை பாக்கெட்டு ஃப்ரீயாக தரேன், 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்களன்னா கூட 10 ரூபா பொருள் ஏதாச்சும் ஃப்ரீயாக வாங்குறேன், 1000 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு லிட்டர் எண்ணெய் ஃப்ரீயாக தரேன்க்கான்னு சொல்கிறாங்க. என்ன ஆஃபரெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆமாக்கா, நாங்கள்லாம் லாபத்துக்காக மளிகை சாமான் விற்கல, எங்களுக்கு கொஞ்சமாக லாபம் இருந்தால் போதும், நாங்கள் நேர்மையாக விற்கணுன்றதுக்காக விற்கிறோங்கன்ட்டு சுகன்யா அப்படியே நைஸாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவம் தான் படுறாங்க பழனி. அதுக்கப்புறமா அவங்களும் வந்து இங்கே வாங்கிக்கலான்னு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா வந்து பழனிக்கிட்ட, பார்த்தீங்களா கொஞ்ச நேரத்தில் 1000 ரூபாய்க்கு மளிகை சாமான் விற்றுட்டேன்றாங்க. அடுத்தவங்க பழப்பை கெடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு, அதுவும் நம்மளை தூக்கி விட்டவங்களை இப்படி அழிக்கணும்னு நினைக்கிற எண்ணம் நல்லாவே இருக்க மாட்டேங்க நாங்கள், அதனால் தயவு செஞ்சு இப்படி பண்ணாத, நீங்கள் தானே பாண்டியன் ஸ்டோரோட கடை இதுன்னு யாருக்கும் சொல்லக்கூடாது, நீங்கள் அவங்க பேரை நான் இன்னும் யூஸ் பண்ணலையே, ஆஃபர் நிறைய போட்டு தானே இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கேன், இதில் என்ன துரோகத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க, போகிறவங்கள வழிமறித்து இப்படி விற்று அனுப்புறியே, இதுவே தப்பு தான். என்ன சித்தப்பா இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் தான், இதை போய் தப்பாக பேசுகிறீங்களேன்னு குமார் பேசுகிறாங்க. டேய், நீ உன் அப்பா உன் சித்தப்பா எப்படின்னு எனக்கு தெரியும், கூட இந்த சுகன்யா எப்படின்னு கூட எனக்கு தெரியும், தேவையில்லாமல் நீங்கள்லாம் நல்லவங்க மாதிரி பேசாதீங்க, நீங்கள்லாம் அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கணும் அழிக்கணும்னு நினைக்கிறவங்க தானே, அதில் என்றைக்கும் நான் கூட்டு சேர மாட்டேன், எனக்கு நேர்மையாக சம்பாதிக்கிறதே போதும், உங்களை மாதிரி இப்படி கேவலமாலாம் நான் பிஸ்னஸ் பண்ண மாட்டேன், என் கடையை தேடி வர்றவங்களுக்கு நல்ல விதமாக நான் சரக்கு கொடுத்து அனுப்புவேன், அடுத்தவங்க கடைக்கு போகிறவங்கள வழிமறித்து ஆஃபரெல்லாம் கொடுத்து அனுப்ப மாட்டேன்னு திட்டி விட்டு போயிடுறாங்க. உடனே குமார் வந்து, என்ன சித்தி இவர் இப்படி இருக்காங்க, அவர் அப்படி தான், நான்லாம் கண்டுக்கிறதே இல்லை, இன்னும் என்கிட்ட நிறைய பிளான் இருக்குது இந்த கடையை டெவலப் பண்ண, நான் பண்ணிகிட்டே இருப்பேன், உன் சித்தப்பா எப்படியோ நேர்மை நியாயம்னு பொழைச்சிக்க போகிறாங்க அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம மயில் வந்து ரொம்ப சோகமாக இருக்கிறத அவங்களோட அத்தை பார்க்குறாங்க.
என்னாச்சுன்னு தெரியல, இவ ரொம்ப சோகமாக இருக்கா, உனக்கு எதானா தெரியுமா ராஜுன்னு கேட்குறாங்க. ராஜுவும் எனக்கு எதுவும் தெரியாதத்தன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நான் போய் பேசி பார்க்கட்டான்னு அரசி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நேரம் கழித்து பேசலாம், அவளே பாவம் அழுந்துட்டுருக்கா, கடைக்கு போயிட்டு வந்ததுலேருந்து தான் அப்படி இருக்கா, என்ன ஏதுன்னு உன் அப்பா வரட்டும், உன் அப்பா கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே சந்தோஷமாக ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க கதிர். இப்போ கையை நீட்டினதோடனே ராஜியும் அரசியும் ரெண்டு பேருமே கையை நீட்டுறாங்க அந்த கவர் வாங்குறதுக்கு. ஆனால் ராஜி கிட்ட கொடுக்காம அரசி கிட்ட கொடுத்துட்றாங்க கதிர். இப்போ ராஜி ரொம்பவே கோவமாக முறைச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா கதிர் போனதுடனே ஸ்வீட் எனக்கு பிடிச்சதப்பா, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, காலையில் தான் அண்ணா கிட்ட சொன்னேன் ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குன்னு, உடனே எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு ராஜி கிட்ட வெறுப்பேற்றுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அரசி. அதுக்கப்புறமா அரசி சாப்பிட்டு ஸ்வீட்டை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு தராங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஏன் ஸ்வீட் கவரை வந்து தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டான்னு கோவமாடி உனக்கு, ஏன் கல்யாணம் ஆகிட்டா பொண்டாட்டிக்கிட்ட மட்டும்தான் கவர் கொடுக்கணுமா, அம்மா தங்கச்சிக்கெல்லாம் அப்பப்போ வாங்கி தரக்கூடாதா, உங்களுக்கெல்லாம் வாங்கி தரக்கூடாதுன்னு இன்னும் சொல்லலை, எனக்கும் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்கலாமேன்னு தான் நினச்சேன், இவ்வளோ ஸ்வீட் நான் மட்டுமா சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க நீன் ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜியும் சாப்பிட்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமாக ஊட்டி விட்டு சாப்பிட்றதெல்லாம் பார்த்து கதிரும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட அம்மாவுக்கு கொஞ்சம் தராங்க. என்னடி கொஞ்சம் தர, ஒரு ஸ்வீட்டாக தான் தா, வேண்டாம்மா நீ நிறைய ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் சாப்பிட்லாம், ஒரு நாளைக்கு சாப்பிட்டா ஒன்றும் ஆக போகிறது இல்லை. கோமதியும் ஸ்வீட் எடுத்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம கதிர் வராங்க அந்த இடத்துக்கு. இப்போ கதிர் வந்து ரூமில் ஏதோ எடுத்து வச்சுட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக ராஜிக்கு அவங்க தனியாக ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்க யார்கிட்டையுமே அதை காமிச்சிக்காத மாதிரி இருக்காங்க. சரவணன் அவங்களோட அப்பா கிட்ட ஏன் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் விடுங்கப்பான்னு சொன்னதை நினச்சி பாண்டியன் கொஞ்சம் கோவத்தில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா சரவணன் போயிட்டு அவங்களோட அப்பா கிட்ட, அப்பா மன்னிச்சிடுங்கப்பா, ஏதோ ஒரு டென்ஷனில் அப்படி பேசிட்டேன்றாங்க. நீ டென்ஷனில் உன் பிரச்சனையை நீயே பார்த்துக்கிறேன்னு சொன்ன இல்லைப்பா, பரவாயில்ல நீயே பார்த்துக்கோ, நான் எதுவும் பேசுகிறதா இல்லைன்ட்டு பாண்டியன் அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. மயில் வந்து சாப்பிடாம சோகமாக இருக்காங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கோமதியும் போயிட்டு சரவணன் கிட்ட என்னதான் பிரச்சனை, கடைக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அவள் ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கா, அழுந்துட்டே இருக்கா, ஏதானா பிரச்சனையான்னு கேட்குறாங்க. எதுவும் இல்லைம்மான்ட்டு அமைதியாயிடுறாங்க சரவணன். பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, என்ன தங்க பிரச்சனை, வந்ததுலேருந்து அவள் அழுந்துட்டே இருக்கா, எதை கேட்டாலும் எதுவும் பேச மாட்டேன்றா.
இவனும் எதுவும் சொல்ல மாட்டேன்றான், எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க கோமதி. இப்போ பாண்டியன் வந்து வீட்டில் சண்டை போட்டாங்க, கடையில் சண்டை போட்டாங்க, இன்றைக்கி ரோட்டில் சண்டை போடுறாங்க. நான் தான் அந்த பொண்ணை ஆட்டோ ஏற்றி வீட்டுக்கு அமுச்சு விட்டேன். என்ன பிரச்சனைன்னு கேட்டால் ரெண்டு பேருமே சொல்ல மாட்டேன்றாங்க. இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது, என்னைக்கு சொல்கிறாங்களோ அன்னைக்கு சொல்லட்டும், கேட்டால் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான் உன் பையன். எனக்கு பசிக்குது கொஞ்சம் சோறு போடுன்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ சரவணனும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடாமலே இருக்காளேன்னு மயில போயிட்டு கோமதி தான் கூட்டிகிட்டு வந்து சாப்பிட சொல்லி கம்பல் பண்ணி இட்லியெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. அப்பயும் மயில் வந்து ரொம்பவே சோகமாக அழுந்துட்டே தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே பயங்கரமான பிரச்சனை இருக்குது இவங்களுக்குள்ளன்னு தெரிய வருது. எப்போ தான் சரவணன் எல்லாரும் முன்னாடியும் மயில் பண்ண எல்லா தப்பையும் சொல்ல போகிறாங்கன்றத, அப்படி சொன்னால் இந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் மயிலை ஏற்றுப்பாங்களா மன்னிப்பாங்களான்றதை நம்ம வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம்.